ஏடிஎம்கேவுக்கெல்லாம் ஓட்டு போட்டு பாஜகவுக்கெல்லாம் அதிக சீட்டு கொடுத்து அவங்களாம் வந்து உட்காந்துட்டாங்கன்னா நாளைக்கெல்லாம் குலத்தொழிலுக்கு போக சொல்லுவாங்க, படிப்பை குறைச்சிருவாங்க, பள்ளிக்கூடத்தை மூடிடுவாங்க. நிறைய வடநாட்டில் நடக்கிற மாதிரி படிக்க விட மாட்டானுடா. படிக்கிறது தான் பிரச்சனை அவனுங்களுக்கு. தமிழ்நாட்டில் தமிழர்கள் படிக்கிறது தான் அவங்களுக்கு பிரச்சனை. இந்தியா முழுக்க அதுதான் பிரச்சனை அவங்களுக்கு. அவங்க மட்டும்தான் படிக்கணும், மற்றவங்களாம் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அதனால் படிப்பு, கல்வி இதுதான் முக்கியம். சரியா? பார்த்து நடந்துக்கிட. நான் கூட என்னமோ நினச்சேனே, இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கானே. அறிவுக்கண்ணை திறந்து விட்டுருக்கீங்கண்ணே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கடவுள்னு ஒருத்தர் எப்படி இருந்திருக்க முடியும்? மனுஷன் தோன்றி எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷம் ஆச்சுங்கிறாங்க. எந்த மதத்தை சேர்ந்த கோயிலா இருந்தாலும் அது எப்ப கட்டினாங்கன்னா சில ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ கோயிலுக்கு முன்னாடியே மனுஷன் தோன்றிட்டான். அப்ப மனுஷன் தான் இந்த கோயிலை கட்டியிருப்பான். அப்ப மனுஷன் தானே கடவுளை படைச்சிருக்க முடியும். கடவுளை எப்படி மனுஷனை படைச்சிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ரூட்டுக்குள்ள போய் வந்தார். ஆனா ஐயா பெரியார் அவர்கள் வந்து வேற இடத்துல இருந்து வர்றாரு. எல்லாரும் கல்வி கற்றுக்கணும், எல்லாருக்கும் சமமான மரியாதை வேணும், எல்லா ஜாதிக்காரங்களும் ஈக்குவல். இல்ல அதெல்லாம் முடியாதுங்க, ஜாதியை தூக்கி போடுங்க, ஜாதியெல்லாம் தூக்கி போட முடியாது. ஏன்? இல்ல அது மரத்திலேயே சொல்லியிருக்குதுங்க அப்படின்னா மரத்தை தூக்கி போடுங்க. ஐயோ மரத்தையெல்லாம் தூக்கி போட முடியாதுங்க. ஏன்? அது கடவுள் உருவாக்குனார் அப்படின்னா அந்த ஆளையும் தூக்கி வீசிருக்கிறார். அவர் இங்கிருந்து அங்க போயிட்டாரு. ஒரு மனிதன் பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. ஆணாக பிறந்தால் உயர்ந்தவன், பெண்ணாக பிறந்தால் தாழ்ந்தவன் கிடையாது. இதுக்கு என்ன தடையா இருக்குதோ அதை பூரா தூக்கி போடு. குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த உயர்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த தாழ்ந்தவன் கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி.